சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் இதோ பின்னாலிருந்து என்மேல் சாயரானே, இவனையும் என்னையும் அடிக்கடி பார்த்திருக்கிறதா முதல்லே அவனுக்கு தோணும். அப்புறம் இவனுக்கு எங்க ஆபீஸ்லேயே என்னோடவே வேலை கொடுத்துடுவான். பஸ்ஸிலே வரச்சே நேக்கும் சேர்த்து இவன் தான் டிக்கெட் வாங்கினானாம். நான் வேணும்னே அவனை அவமானப்படுத்துறதுக்காகவே அவன் கண் எதிரே இவனோட கொஞ்சறேனாம். எனக்கு திமிராம். என்னை எவன் கேட்கறது? நானே படிச்சு நானே உத்தியோகம் தேடிண்டு அவனை விட பெரிய பொசிஷன்ல இருக்கிறேங்கிற திமிராம். என்ன கருமமா இருந்தாலும் இப்படி பப்ளிக்லே பஸ்ஸிலேயே வா இன்னும் பஸ்ஸிலே இருக்கிற பேசஞ்சர்கள் எல்லாம் என்னை காரி துப்பறாளாம். இவனுக்கு தலைகுனிவா போச்சாம். இந்த கன்றாவியைக் காண சகிக்காம அடுத்த ஸ்டாபிங்கிலே இறங்கிட்டானாம். மத்தவாகிட்டே அண்ணா என்னை பார்த்துட்டு போய் மன்னிகிட்டே சொன்னப்புறம் மன்னி சொல்ற வர்ஷன் இதுதான். இதைக் கேட்டு அந்த மத்தவாளிலே ஒருத்தி சொல்லுவாள், நான் கூட பார்த்தேண்டி அவனாத்தான் இருக்கும். இன்னொருத்தி சொல்லுவாள், அவன் தானோ, இவன் இன்னொருத்தனோ? மறுபடியும் மன்னி சொல்லுவாள், எங்களுக்கென்ன எக்கேடும் கெடட்டும்னு தான் தண்ணி தெளிச்சு விட்டாச்சே. இருந்தாலும் கூட பிறந்தவருக்கு அப்படி இருக்க முடியாதா? அப்படியே கூனி குறுகி போறார் அவர். இப்படி ஒரு மனுஷரையும் பெத்து இவர் மானத்தை வாங்கறதுக்கு அப்படி ஒரு பெண்ணையும் பெறுவனோன்னு சொல்லி அப்படியே இதை சாக்கா வச்சு அண்ணா மேலே மன்னி உருகி போவாள். அண்ணா சொன்ன விஷயத்தை மத்தவாகிட்டே சொல்லி பொதுஜன அபிப்பிராயத்தை சேகரிச்சுண்டு மறுபடியும் அண்ணா கிட்டேயே மன்னி வந்து சொல்லுவாள், நமக்கென்னு சொல்லிண்டாலும் மனசு கேட்கிறதா? அவள் காசு நமக்கு வேண்டாம், பணம் நமக்கு வேண்டாம், வீடு நமக்கு வேண்டாம்னு நாம ஒதுங்கித்தான் இருக்கோம். அதனாலே அவ ஒன்னும் கெட்டு போயிடலை, நன்னாதான் இருக்காள். அதுக்காக நம்மளை யாரும் ஒன்னும் சொல்லிட மாட்டா. அவ ஓஹோன்னு இருந்தால் அந்த பெருமை கூட நமக்கு வராது. கெட்டு போய் அங்கே இங்கே நின்னா இன்னாரு தங்கை என்றுதான் எல்லாரும் பேசறா. அந்த வயசிலேயே அவள் பண்ணிட்டு வந்து தப்புக்கு அண்ணாங்கிற முறையில் கண்டிச்சேள். மத்தவன்னா அரிவாளை எடுத்துண்டு வந்து வெட்டி இருப்பான். உங்க அம்மாதான் ஆகட்டும், அடிச்சா என்ன, வஞ்சா என்ன, அண்ணா தானேன்னு சமாதானம் பண்ணி வச்சாரா? பெண்ணை வெளியில போக சொன்ன உடனே அவ கையை புடிச்சுண்டு அவரும் புறப்பட்டுட்டார். ஆமாம், அப்படி போகலைன்னா சொந்த வீடும் சொகுசான வாழ்க்கையும் கிடைச்சிருக்குமா? இந்த 30 ரூபா வாடகை வீட்டிலே மூட்டை பூச்சிகள் பிடுங்கிண்டு இந்த சனியன்களோட மாரடிச்சுண்டு இருக்கணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா? எல்லாம் முன்கூட்டியே போட்ட பிளான்தான். உங்க தங்கை பண்ணிட்டு வந்த காரியமும் அதுக்காக நீங்க அடிச்சு விரட்டினதும் சாக்காக போச்சு. அப்பவே அடிக்கடி சொல்லுவரே, பெருசா என் பிள்ளையைத்தான் நம்பி இருந்தேன், பெரிய படிப்பு படிச்சுட்டு பெரிய உத்தியோகம் பண்ண போறான்னு. நான் ஆசைப்பட்டா மட்டும் போருமா? மெட்ரிகுலேஷன்லயே 3 வருஷம் இவன் போட்டுட்டான். இனிமேல் என் பொண்ணுதான்.
பாருங்கோ, அவள் மாகாணத்திலேயே முதல்லே பாஸ் பண்ணி கலெக்டராக கூட ஆவாள். ஆண்டவன் ஆயுசை கொடுக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாரே. அவர் ஆசை நிறைவேறி போச்சு. பெரிய படிப்பும் படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கும் போயிட்டாள். இனிமேல் அவ எவனோடு திரிஞ்சா இவருக்கு என்ன? ஆனால் நம்ம தலைன்னா உருளது. இன்னாரு தங்கேன்னு நீங்கதான் அடிக்கடி போய் பார்க்கறேளே உங்க அருமை அம்மாவே, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி வையுங்கோ. இந்த பஞ்சவடிக்கு பக்கத்திலே பார்க் இருக்கோன்னு அங்க ராத்திரி 7 மணி மேலே வந்து நிற்கிறாளாமே. படிச்சிட்டா போருமா? உத்தியோகம் பார்த்தால் போருமா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னும் சொல்லும்போது அப்படியே ஊசி போட்டு தைக்கிறது எனக்கு. மன்னி பேச ஆரம்பிச்சா அண்ணா அவ பேசி முடிக்கிற வரைக்கும் ஒரு வார்த்தை குறுக்க பேச மாட்டான். மந்திர உபதேசம் மாதிரி கேட்டுண்டு மௌனமாய் இருப்பான். சரி சரி, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்லுரே என்று பல்லை கடிச்சுண்டு அண்ணா கடைசியிலே கத்துவான். நான் போய் சொன்னா உடனே கேட்டுட போறாளாக்கும். கேட்டா கேக்குறா, கேட்காட்டா போறா. நம்ம காதுல விழுறதை சொல்லி வைப்போம். அப்புறம் பெத்தவராச்சு பொன்னாச்சு. கூட பொறந்த குத்தத்துக்கு உங்க மண்டே உருளுதேன்னு சொன்னேன். நேக்கு என்ன போச்சு? கிரீச்னு ஒரு சத்தத்தோட பஸ் எதிலேயோ மோதினா மாதிரி அதிர்ந்துண்டு நிற்கிறது. எனக்கு பின்னாடி இருந்தவன் தன் ஆசை தீர வந்து மோதிவிட்டான். ரொம்ப திருப்தி அவனுக்கு. இந்த தடவை அவளை மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. லெட்டர்ஸ் டு the எடிட்டருக்கு எழுதுறதை பத்தி யோசிச்சுண்டு இருந்தேன். எத்தனையோ சமயத்திலே எத்தனையோ விஷயங்களை பத்தி எழுதணும்னு நினைச்சு இருக்கேன். எல்லாம் நினைக்கிறதோட சரி. அப்புறம் அந்த விஷயம் பழசாகி போயிடும். எனக்கே நினைச்சு நினைச்சு பழசாகி, ஆமா எழுதிட்டா போருமாக்கும்னு ஒரு சலிப்பு வந்துடும். அந்த விஷயம் அவ்வளவுதான். சில சமயத்திலே லெட்டர்ஸ் டு the எடிட்டர்லே ரொம்ப சுவாரஸ்யமான லெட்டர்ஸ் வரும். தினம் பேப்பர்ல படிக்கிற முக்கியமான ஐட்டம் அதுதான். அப்புறம் மேட்ரிமோனியல் காலத்தை தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா படிக்கிறேன். எதுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னோ அப்ரோச் பண்ணணும்னோ இல்லே. அதிலே சும்மா ஒரு interest. That is really interesting. எனக்கு கல்யாணமே ஆகாது ஆகப்படாதுன்னு நான் தீர்மானம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனாலேயே கல்யாண விஷயங்களில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுறது போல இருக்கு. அதுல ஒன்னும் தப்பில்லை. எக்மோர் ஸ்டாப்பிங்லே பஸ் வந்து நிற்கிறது போல இருக்கு. எல்லா ஜன்னலையும் மூடி இருக்கிறதுனால எங்கே வந்திருக்கோம்னு தெரியலே. தப தபன்னு ரொம்ப பேர் இறங்குறா. வெளிய மழை பெய்யறது. எக்மோர் ஸ்டேஷன் எல்லாம் இறங்குங்கோன்னு கண்டக்டர் குரல். முண்டியடிச்சுண்டு பல பேர் ஏறி வரா. லேடிஸ் சீட் கொஞ்சம் காலி, டப்னு உட்கார்ந்துட்டேன். இன்னும் 3 ஸ்டாப்பிங் தானே. இருந்தாலும் இந்த சாயர மாடிக்கிட்டே இருந்து தப்பிச்சேனே. இப்பதான் நான் அவனை பார்க்கறேன்.
மோரைய பாரேன். சிரிப்பு என்ன வேண்டி இருக்கு? மானம் கெட்ட ராஸ்கல். நெத்தியிலே மயிரை இழுத்து விட்டுண்டு பஸ்ஸிலே லவ் பண்ற மோரைகள் லட்சணமெல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கு. நான் பார்த்ததை அவன் கவனிச்சு இருக்க முடியாது. ஹேண்ட் பேக்ல இருந்து இந்த வாரம் ஆ பத்திரிகையை எடுத்து முகத்துக்கு நேரே விரிச்சு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அவன் ஞாபகம் போயிடறது. மத்தியானம் லஞ்ச் டயத்திலே இரண்டு பக்கம் படிச்சுட்டு மூடி வச்ச கதையை புரட்டுறேன். என்னோட லைஃப்ல ஏற்பட்ட மாதிரியே ஒரு இன்சிடென்ட்டை வச்சு RKV எழுதின கதை. எனக்கு அவர் எழுதுற கதைகள் பிடிக்கும். எனக்கு என்னவோ RKV என்கிற இன்சியல்லே எழுதுறது பொம்மநாட்டியாத்தான் இருக்கணும்னு தோன்றது. அந்த கதையின் தீம்ஸ் எல்லாமே இந்த காலத்து பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். RKVயோட கதைகளை பத்தி ஆபீஸ்லே எவ்வளவு கான்ட்ரவர்சி நடக்கிறது. நான் எந்த கான்ட்ரவர்சிலையும் தலையிடுறதே இல்லை. எல்லாரும் அபத்தமா உணரச்சி சில சமயத்தில் சிரிப்பு வரும், சில சமயத்தில் எரிச்சல் வரும். அவா நினைக்கிறா எனக்கு இலக்கியத்திலே டேஸ்டே கிடையாதுன்னு. அவா பேசுறதுல இருந்து அவாளை பத்தி நானும் அதேதான் நினைச்சுக்கிறேன். என் டேஸ்ட் என்னோட. Why should I share it with others? சரி, கதையை படிப்போம். இது RKV எழுதின கதை. அவனை பார்க்கிற யாருக்கும் எளிமையாக அரும்பி உலகின் விலை உயர்ந்த எத்தனையோ பொருட்களுக்கு இல்லாத எழிலோடு திகழும் புதியதாய் மலர்ந்துள்ள ஒரு புஷ்பத்தின் நினைவே வரும். அதுவும் இப்போது மழையில் நனைந்த ஈரத்தில் நின்று தந்த கடைசல் போன்ற கால்களும் பாதங்களும் சிலிர்த்து நீலம் பாரித்துப் போய் பழந்துணி தாவணியும் ரவிக்கையும் உடம்போடு ஒட்டிக்கொண்டு சின்ன உருவமாய் குளிரில் குறுகி ஓர் அம்மன் சிலை மாதிரி அவள் நிற்கையில் அப்படியே கையில் தூக்கிக் கொண்டு போய்விடலாம் போல கூட தோன்றும். இப்படி எல்லாம் எழுத RKVக்கு மட்டும்தான் வரும். வாக்கியம் எவ்வளவு நீண்டு போனாலும் நீளமா போற பிரக்ஞையே இல்லாமல் சித்திரம் சித்திரமா மனசிலே வர்ற மாதிரி இப்படி எழுதுற முறை.